என் மனசில் பட்ட பதிவை நான் போடுற மக்களே. இதுக்கு தவறாக நீ பேசுகிறேன்னா என்னை கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி பேசுகிறேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் என் மனசில் மட்டும் ஒரு விஷயம் வந்தால் அதை நான் சொல்லாமல் விடுறது இல்லைங்க. ஏங்க, ஒரு விவசாயி ஒரு வீடியோ எடுத்து போடுறா, தள்ளி விட்டுறாதீங்க, அந்த வீடியோவை பாருங்கள் முழுக்கும், லைக் போடுங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஒரு விவசாயி தள்ளி விட்டுறாதீங்கன்னு. இதே வந்து ஒரு நாடகத்தில் நடிக்கிறவங்களா, ஒரு படத்தில் நடிக்கிறவங்களா, அவங்க வந்து ஃபாரின் போகிறாங்க, வெளிநாடு போகிறாங்க, எங்காவது கோயில் குளம் அதை எடுத்து போட்டாங்கன்னா அதை பார்த்துட்டு லைக் போடுறீங்க, இது போடுறீங்க, கமெண்ட் போடுறீங்க, சூப்பர்னு போடுறீங்க. அதே இன்னொன்று கவர்ச்சியாக யாராவது ஒருத்தர் வீடியோ போட்டாலுமே அந்த வீடியோவை நீங்கள் சூப்பர்னு போடுறீங்க, லைக் கொடுக்குறீங்க. ஏங்க, நம்மெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரனாட்ட வந்து தேள், பூரான், பாம்பு இந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிட்றது இல்லைங்க. நம்ம உணவு தாங்க சாப்பிட்றோம். அதாவது அரிசி சாப்பாடு, காய்கறி எல்லாம் நம்ம நாட்டில் விளைஞ்ச காய்கறி, உணவு சாப்பிட்றோம். அரிசி எல்லாம் சாப்பிட்றோம், அரிசி சாப்பாடு சாப்பிட்றோங்க. அப்பேற்பட்ட விவசாயிகளுக்கு தள்ளி விட்டுறாதீங்க, லைக் போடுங்கன்னு அவங்க மனசார கேட்குறாங்க. அவங்களுக்கு யாரும் லைக் போடலிங்க, கமெண்ட் பண்ணலிங்க, சூப்பராக இருக்குதுங்க, என்ஜாய் பண்ணுங்க, நல்லா விவசாயம் இது பண்ணுங்கன்னு. இப்படியெல்லாம் செய்கிறதுனால தாங்க அங்கங்கே வந்து விவசாய நிலம் அழிஞ்சு பிளாட் போட்டு எல்லாம் நில வளமெல்லாம் இனி இருக்கிற காலத்தில் எல்லா இடமுமேங்க நரூசாக எல்லா இடத்துலையும் வீடு வந்துடும். அவங்கவுங்க மொட்டை மாடியில் நம்ம பயிர் உணவு வேணும்னா நெல், காய்கறி என்ன வேணுமோ நம்ம மேலே மொட்டை மாடியில் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அப்படி ஒரு காலம் கண்டிப்பாக வருங்க. விவசாயமெல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வருது. ஏங்க அவங்கள உற்சாகப்படுத்த மாட்டேங்கிறீங்க? அவங்களுக்கு ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கமெண்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஒருத்தர் வளர்ந்தா அந்த வளர்ந்தவங்கள தான் நீங்கள் உற்சாகப்படுத்தி வளர்த்தி விட்றீங்களே தவிர, ஒருத்தர் கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்கள வளர்த்தி நீங்கள் உச்சத்துக்கு கொண்டுட்டு போக நினைக்கல. உண்மையால் நம்மளாம் மனிதர்கள் தானுங்க, நம்மளாம் இந்தியனுங்க. இந்தியனுங்கன்னா இந்தியன் சொன்னாவே ஒரு பாச பற்று, ஒரு ஒற்றுமை, ஒரு எல்லாத்த விட இரக்க குணம்னு இந்தியனுக்கு இருக்குதுங்க. இல்லை, உண்மையை சொல்லுங்கள். எனக்கு 2-3 வீடியோ பார்த்தேங்க. அந்த விவசாயிங்க தள்ளி விட்றாதீங்க, தயவு செஞ்சு இந்த வீடியோ தள்ளி விட்றாதீங்கன்ட்டு அவங்க உழைக்கிறத வெயிலில், இந்த மழையில், காற்றுல உழைக்கிறத எடுத்து வீடியோ போடுறாங்க. அவங்களுக்கு ஒரு லைக்கோ கமெண்டோ ரொம்ப கம்மி. இதே வந்து இந்த மாதிரி நடிகர்களுக்கு, அந்த நடிகர்னு நான் சொல்ல மாட்டேன், அதாவது யாரையும் நான் சுட்டி காட்ட விரும்பலை, உயர்த்துறவங்களை நீங்கள் உயர்த்தாதீங்க. நியாயமாக இருக்கிற வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. சும்மா ஒரு போய் ஹோட்டலில் சாப்பிட்றதும் பெரிய 5 ஸ்டாரில் இருக்கிறதும் நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஏங்க விவசாயி எங்கேங்க?